Taste Daily. Taste the Daily.
Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வெள்ளங்குழி என்கிற பகுதியிலே மயோபதி காப்பகத்தை தசை சிதைவினால் பாதிக்கப்பட்ட 110க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அந்த மையத்திலே அரசு உதவியோடு ராமசாமி என்பவர் நடத்தி வருகிறார். இங்கே சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த குழந்தைகள், பெற்றோர்கள், அந்த மருத்துவமனையிலே பணியாற்றி வரக்கூடிய மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி, அதே போல் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி, நான்குநேரி களக்காடு பகுதியிலே பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு அம்பாசமுத்திரம் வழியாக தென்காசிக்கு சென்று கொண்டிருக்கிறார். செல்லுகிற வழியிலே அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த வெள்ளங்குழி பகுதியிலே அந்த மருத்துவமனையிலிருந்து அந்த ராமசாமி மற்றும் அந்த மருத்துவமனையிலே பணியாற்றக்கூடிய செவிலியர்கள், மருத்துவர்கள், அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அதிமுக பொதுச் செயலாளருக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். உடனடியாக தனது வாகனத்திலிருந்து கீழே இறங்கி வந்து அவருடைய வரவேற்பை ஏற்றுக்கொண்டு அந்த தசை சிதைவினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகளுடைய உடல்நலம் குறித்து விசாரித்தார். அதே போன்று அவர்கள் மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து அந்த மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். அந்த தசை சிதைவினால் பாதிக்கப்பட்ட ஏராளமான குழந்தைகளுக்கு அவர்களுக்கான உபகரணங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தனது திருக்கரங்களால் வழங்கினார். அதே போன்று அந்த தசை சிதைவினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகளுடைய தாய்களுக்கு அனைவருக்கும் அவருடைய திருக்கரங்களால் சேலைகளை வழங்கினார். தொடர்ச்சியாக அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் நேரில் வந்து தங்கள் குழந்தைகளை பார்த்தது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும், அதிமுக ஆட்சி காலத்திலே அந்த குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அரசு சார்பில் வழங்கியதை அவர்கள் நன்றியோடு நினைவு கூர்ந்தார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தாயுள்ளத்தோடு இறங்கி சென்று அந்த குழந்தைகளை பார்த்து அவர்களுக்கு தேவையான உபகரணங்களை வழங்கி அவங்களுடைய தாயார்களுக்கு சேலைகளை வழங்கியது அந்த மருத்துவமனை மற்றும் அந்த மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது குறிப்பிடத்தக்கது.